இந்திய தேசமே எனக்கு முக்கியம். வங்கதேச லீக்கை உதறிய இந்திய தொகுப்பாளினி ரித்திமா பதக். வங்கதேச பிரீமியர் லீக் தொடரில் இருந்து தான் நீக்கப்பட்டதாக வெளியான செய்திகளை இந்திய தொகுப்பாளினி ரித்திமா பதக் திட்டவட்டமாக மறுத்துள்ளார். என்னை யாரும் நீக்கவில்லை, எனக்கு என் தேசமே முக்கியம் என்பதால் நானே விலகும் முடிவை எடுத்தேன் என்று அவர் விளக்கம் அளித்துள்ளார். இந்தியா வங்கதேசம் இடையிலான cricket மோதல் உச்சகட்டத்தை எட்டியுள்ள நிலையில் இந்த விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வங்கதேசத்தில் நடைபெற்று வரும் BPL T20 தொடரில் பாகிஸ்தான் தொகுப்பாளினி ஜைனப் அப்பாஸ் உடன் இணைந்து ரித்திமா பதக் போட்டிகளை தொகுத்து வழங்கி வந்தார். திடீரென அவர் அந்த தொடரில் இருந்து வெளியேறியது அவர் நீக்கப்பட்டதாக பேசப்பட்டது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் தனது சமூக வலைதள பக்கத்தில் ரித்திமா பதக் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: உண்மை முக்கியம். கடந்த சில மணி நேரங்களாக BPL தொடரில் இருந்து நான் நீக்கப்பட்டதாக ஒரு கதை பரப்பப்பட்டு வருகிறது. அது முற்றிலும் பொய்யானது. அந்த தொடரில் இருந்து விலகுவது என்பது நானாக எடுத்த தனிப்பட்ட முடிவு. எனக்கு எப்போதும் என் தேசமே முதன்மையானது. எந்த ஒரு தனிப்பட்ட பணி நியமனத்தையும் விட cricket விளையாட்டை நான் உயர்வாக மதிக்கிறேன். இத்தனை ஆண்டுகளாக நான் நேர்மையுடனும் மரியாதையுடனும் அர்ப்பணிப்புடனும் cricket டுக்காக பணியாற்றியுள்ளேன். அது என்றும் மாறாது. எனக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் நன்றி. cricket டுக்கு தேவை உண்மை மட்டுமே. இதற்கு மேல் நான் எதுவும் சொல்ல விரும்பவில்லை. இவ்வாறு அவர் அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் வங்கதேச வாரியம் தன்னை நீக்கவில்லை என்றும் தற்போதைய சூழலில் தேசத்தின் நலன் கருதி தானே வெளியேறியதாகவும் அவர் தெளிவுபடுத்தினார். 2026 IPL தொடருக்காக கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியால் 9.2 கோடி ரூபாய்க்கு ஏலத்தில் எடுக்கப்பட்ட வங்கதேச வீரர் முஸ்தபிசுர் ரஹ்மான் BCCIயின் உத்தரவின் பேரில் அணியிலிருந்து விடுவிக்கப்பட்டார். இது வங்கதேச cricket வாரியத்திற்கு கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாகவே இந்திய தொகுப்பாளினியை வங்கதேசம் நீக்கியதாக வதந்திகள் பரவின. ஆனால் என் நாட்டை அவமதிக்கும் இடத்தில் நான் ஏன் இருக்க வேண்டும் என்ற ரீதியில் ரித்திமா பதக் தாமாகவே வெளியேறியிருப்பது தற்போது உறுதியாகியுள்ளது. ஏற்கனவே பாதுகாப்பு காரணங்களை காட்டி T20 உலகக்கோப்பைக்காக இந்தியா வர வங்கதேசம் மறுத்து வருகிறது. இந்தியா வராவிட்டால் புள்ளிகளை இழக்க நேரிடும் என்று ICC எச்சரித்துள்ள நிலையிலும் இரு நாட்டு cricket வாரியங்களுக்கு இடையிலான பனிப்போர் நாளுக்கு நாள் வலுத்து வருகிறது. இந்த சூழலில் இந்திய தொகுப்பாளினியின் இந்த துணிச்சலான முடிவு இந்திய ரசிகர்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது.